தருமபுர ஆதீனத்தில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பாரம்பரிய பஞ்சாங்கம் படித்தல் நிகழ்ச்சி. விசிறி பஞ்சாங்கம் வெத்தலை பாக்கு வைத்து தர்மபுர ஆதீன மடாதிபதி பக்தர்களுக்கு வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரம் ஆதீனத்தில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பாரம்பரியமான பஞ்சாங்கம் படித்தல் நிகழ்ச்சி தர்மபுர ஆதீன மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. குரோதி வருட பஞ்சாங்கத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து பின்பு வேதியர்கள் பஞ்சாங்கத்தில் உள்ள பலன்களை வாசித்தனர். இந்த குரோதி ஆண்டு மழை குறைவான அளவாக இருக்கும் என்றும், தானிய விளைச்சல் மத்தியமான அளவு இருக்கும் என்றும், மக்கள் சுபிக்ஷமாக வாழ்வார்கள் என்றும், திருடர்கள், நெருப்பு இவற்றால் ஆபத்து என்றும், மக்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த ஆண்டு பலன் சொல்லப்பட்டுள்ளது. இவற்றை வாசித்த பின்பு பக்தர்களுக்கு புது வருட பஞ்சாங்கம், பனை ஓலை விசிறி, கொட்டைப்பாக்கு, வெற்றிலை ஆகியவை பாரம்பரிய முறைப்படி தர்மபுரமாதீன மடாதிபதி பக்தர்களுக்கு வழங்கி ஆசி கூறினார். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.